கராச்சியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பாகிஸ்தான் நடிகையும் மாடலுமான ஹுமைரா அஸ்கர் அலி உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். அவரது உடல் சிதைந்த நிலையில் இருப்பதால் இறந்து 2 வாரங்கள் ஆகலாம் என கூறப்படுகிறது. 32 வயதான அஸ்கரின் மரணம் பாகிஸ்தான் திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. சுட்டித்தனத்துடன் கூடிய நடிப்பால் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தவர் பிரபல பாகிஸ்தான் நடிகர் ஹுமைரா அஸ்கர். பாகிஸ்தானிய மாடலின் துறையில் தனக்கென தனி டிராக் போட்டு வலம் வந்தவர். தமாஷா கர் என்ற ரியாலிட்டி ஷோவில் பங்கேற்று பாகிஸ்தானிய சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட ஃபேன்ஸ்களை தன்வசம் கவர்ந்தவர். 2015ஆம் ஆண்டு வெளியான ஜலேபி என்ற திரைப்படத்தில் நடித்து சிறந்த நடிகையாகவும் அவதாரம் எடுத்தார். இப்படி அடுத்தடுத்த அசுர வளர்ச்சியால் ரசிகர்களின் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு சென்ற நடிகை தற்போது உயிருடனே இல்லை. நடிகை வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் நடந்தது என்ன என்பது குறித்த தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. நடிகை ஹுமைரா அஸ்கர் கராச்சியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் கடந்த 7 வருடங்களாக தனியாக வசித்து வந்தார். கடந்த 2 வாரங்களாக ஹுமைரா எங்கு சென்றார், அவருக்கு என்ன ஆனது என அவரது குடியிருப்பு வாசிகளுக்கு தெரியாது. சினிமா ஷூட்டிங்க்கு சென்றிருக்க வாய்ப்பு இருக்கும் என்பதால் நடிகை ஹுமைராவை அவர்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இதற்கிடையில் தான் நடிகையின் வீட்டிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசியுள்ளது. அதில் சந்தேகமடைந்த அக்கப்பக்கத்தினர் உடனே போலீசாருக்கு தகவல் கொடுத்து வரவழைத்தனர். நடிகையின் வீட்டு கதவை பலமுறை தட்டியும் எந்த பதிலும் கிடைக்காததால் கதவை உடைப்பதை தவிர வேறு வழியில்லை என்று அவர்கள் முடிவு செய்தனர். அதன்படி கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது பேரதிர்ச்சி காத்திருந்தது. நடிகை ஹுமைரா அழுகிய நிலையில் சடலமாக உயிரிழந்து கிடந்தார். நடிகைக்கு என்ன ஆனது, அவர் உயிரிழந்தது எப்படி என உள்ளிட்ட கேள்விகளுக்கு விடை தேட ஆரம்பித்த போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூறாய்விற்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் தடயவியல் வல்லுநர்கள் மற்றும் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து வீட்டில் கிடைத்த தடயங்களை சேகரித்துக் கொண்டனர். ஹுமைராவின் உடல் மீட்கப்படுவதற்கு குறைந்தது 15 முதல் 20 நாட்களுக்கு முன்பே அவர் இறந்துவிட்டதாக போலீசார் நம்புகின்றனர். இதனால் 15 நாட்களுக்கு முன்பு நடிகையுடன் தொலைபேசி தொடர்பில் இருந்தவர்களிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இயற்கை மரணமா அல்லது தற்கொலையா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இருப்பினும் மருத்துவ அறிக்கைகள் வந்த பின்னரே அவரது மரணத்திற்கான உண்மை காரணம் குறித்து தெரியும். பிரபல பாகிஸ்தானிய நடிகை கராச்சியில் உள்ள அவரது அடுக்குமாடி குடியிருப்பில் அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அவரது ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.